நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று தான் நம்மளுக்கு உயிர் அப்படின்னே சொல்லலாம். ஆனா Delhi யில இன்னைக்கு அவங்க சுவாசிக்கக்கூடிய ஒவ்வொரு காற்றும் அவங்களுக்கு மெதுவா ஒரு விஷமா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நேஷனல் Pollutioncontrolday. ஆனா இப்போ Delhi யில நிலவிட்டு இருக்கக்கூடிய பொல்யூஷன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். Delhi யினுடைய P M two point five அளவுக்கான பொல்யூஷனுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரீசன் வெஹிக்கலா தான் இருக்கு. முப்பத்தி ஒன்பது சதவீதமான பொல்யூஷன் அப்படிங்கிறது அங்க வெஹிக்கலால ஏற்படுது, அதாவது வாகனங்களால ஏற்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்னால இருபத்தி இரண்டு சதவீதமும், பவர் பிளான்ஸால மூன்று சதவீதமும், அது மட்டும் இல்லாம அங்க இருக்க வேஸ்ட்டை பேர்ன் பண்றது மூலமா ஏழு சதவீதம், சமையல் அது மட்டும் இல்லாம அங்க ஹீட் செய்யறதுக்கான இந்த வீட்டுக்கான ஃபியூவல் யூஸ் பண்றதுல ஒரு ஆறு சதவீதமும், ரோட் டஸ்டால பதினெட்டு சதவீதமும். ஆக இந்த அடிப்படையில தான் Delhi யில பொல்யூஷன்ஸ் அதிகமாகுது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல இன்னொரு கேள்வி நமக்கு வரலாம், அது ஏன் குறிப்பிட்ட இந்த வின்டர் சீசன்ல பொல்யூஷன் அதிகமாகிறதுக்கான காரணம் என்ன? குளிர் காத்து ரொம்பவே கனமானது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குளிர்காலத்துல காத்தினுடைய வேகம் அப்படிங்கிறது ரொம்பவே குறையும். அது மட்டும் இல்லாம ஈரப்பதமும் ரொம்பவே குறைவா இருக்கக்கூடிய காரணத்தாலையும் இது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பத்துல இருந்து பதினாறு வரைக்கும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க வெஹிக்கிளுடைய டிராபிக்கால, வெஹிக்கிளுடைய பொல்யூஷனால தான் அதிகமான பொல்யூஷன்ஸ் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு சதவீதமான பொல்யூஷன்ஸ் இதனால ஏற்பட்டதா சொல்லியிருக்காங்க. Delhi யில ஒவ்வொரு நாளும் ஐநூறு புதிய கார்கள் ரெஜிஸ்டர் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி ஐநூறு இருசக்கர வாகனங்கள் அப்படிங்கிறதும் அங்க ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு வாங்கப்படுது. இதுக்கான சொல்யூஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லாம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அதுவும் Delhi ன்னு எடுத்துக்கிட்டோம்னா மெட்ரோ அங்க எல்லா இடத்துலயுமே இருக்கிறதால இந்த மாதிரி பொது போக்குவரத்துகளை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க. இந்த Delhi பொல்யூஷன் குறித்து பூவுலகின் நண்பர்கள்ல இருந்து ஜியோ டாமன் அவர்கள் அவருடைய கருத்தை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்கிறாரு. அதை கேட்டுக்கலாம்.
Delhi யினுடைய காற்று மாசுபாட்டை பார்த்தோம் அப்படின்னா ஆண்டின் பெரும்பாலான நாட்கள்ல அது மிக மோசமான நிலைமையிலே தான் இருக்குது. ஆனா எப்பெல்லாம் அந்த பிரச்சனை தீவிர பேசு பொருளாக மாறி ஒரு உச்சகட்டத்தை எட்டுதோ அப்போல்லாம் ஆளும் தரப்பு விவசாயிகளின் மீதோ அல்லது அண்டை மாநிலங்களின் மீதோ பழி போட்டு இந்த பிரச்சனையை திசை திருப்பக்கூடிய அல்லது நீர்த்து போகக்கூடிய வேலைகளை செய்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே எடுப்பட எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் கூட இந்த பிரச்சனையை அதனுடைய மூலத்தில் சென்று அதை கட்டுப்படுத்துவது அல்லது நிறு நிறுத்துவதற்கு பதிலாக ஒரு மேம்போக்கான ஒரு கண் துடைப்பு நடவடிக்கைகளாக தான் நம்ம பார்க்க முடியுது. எல்லா பெருநகரங்களையும் போலவே Delhi யினுடைய பிரச்சனைக்கு அடிநாதமான காரணமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய ஏராளமான மிக மாசுபடுத்தக்கூடிய தொழிற்சாலைகள், குறிப்பாக அனல் மின் நிலையங்கள், குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிப்பதாக சொல்லும் குப்பை எரி உலைகள், அதிகரிக்கக்கூடிய தனிநபர் வாகன போக்குவரத்து, முறைப்படுத்தப்படாத கட்டுமானங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை தான் முதன்மையாக இந்த பிரச்சனைக்கு காரணமாக சொல்ல முடியும். ஆனா அரசு ஏன் இந்த இந்த தொழிற்சாலைகள் மீதோ, இந்த வாகன பெருக்கத்தின் மீதோ, இந்த கட்டுக்கடங்காத தனிநபர் வாகன பெருக்கத்தின் மீதோ நடவடிக்கை எடுக்க தயங்குது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ரெண்டு காரணங்கள் இருக்கிறதா நான் பார்க்கிறேன். ஒண்ணு வந்து பெருநிறுவன நலன். எப்படி இந்த தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுப்பது அல்லது இந்த வாகனங்கள் உற்பத்தி அல்லது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறுவனங்களை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது பெருநிறுவன நலன்களுக்கு எதிரான ஒரு விஷயமாக அரசு பார்க்கறதாலும் அது அதுல ஒரு தயக்கம் காட்டுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்னு, இங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி சித்தாந்தம் முழுக்க முழுக்க மனிதர்களுடைய நலன், குடிமக்களுடைய நலன், வாழ்வாதாரம், அவருடைய வாழும் உரிமை, உடல் நலன் இதை மையப்படுத்தியதாக இல்லாம முழுக்க முழுக்க பொருளாதார நலன், பொருளாதார வளர்ச்சி சார்ந்ததாக இருக்குது. எந்த அளவுக்கு ஜிடிபி சார்ந்த பொருளாதார அமைப்பை நம்ம ஒரு ஒரு முதன்மையான ஒரு நோக்கமாக கொண்டிருக்கிறோமோ, இந்த இந்த ஜிடிபி சார்ந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொருட்களுடைய உற்பத்தியை அடிப்படையாக கொண்டதாக இருக்குது. அப்போ பொருட்களுடைய உற்பத்தி அதிகரிக்கணும் அப்படின்னா இங்க தொழிற்சாலைகள் வேணும், போக்குவரத்து வேணும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அளவீடே வந்து முழுக்க முழுக்க இந்த தொழிற்சாலைகளையும் இங்க இருக்கக்கூடிய மிக மோசமான உற்பத்தி முறையை தான் சார்ந்திருக்குது அப்படிங்கிற சூழல்ல இந்த காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு வலுவான, மிக வலுவான ஒரு அரசியல் துணிவை ஆஹ் எதிர்நோக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதுதான் இங்க ஒரு பெரிய சவாலானதாகவும் இருக்குது. அப்ப அடிப்படையிலே நாம் எழுப்ப வேண்டிய கேள்வி வந்து இந்த வளர்ச்சி சித்தா சித்தாந்தத்தின் மீதான கேள்வியாக தான் இருக்கும். அந்த வளர்ச்சி சித்தாந்தத்தை கேள்விக்குட்படுத்துவதும் இந்த தொழிற்சாலைகளையும் இந்த வாகன பெருக்கத்தையும் இங்கே இருக்கக்கூடிய கட்டுமானங்களையும் மிக கடுமையாக கட்டுப்படுத்துவது மட்டும்தான் இங்கே இந்த பிரச்சனைக்கு, இந்த ஒரு ஆழமான பிரச்சனைக்கு ஒரு நீண்டகால தீர்வாக அமையும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
ஆக இந்த நேஷனல் Pollutioncontrolday அன்னைக்கு Delhi ன்னு மட்டும் கிடையாது, நாடு முழுவதுமே தற்போது காலநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே வருது. இதுக்கு பொல்யூஷன் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இந்த நேஷனல் Pollutioncontrolday அன்னைக்கு நம்ம பொல்யூஷனை குறைக்கிறதுக்கான உறுதிமொழியை ஏத்துக்கலாம்.